ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான கதை, நம்மளுக்கு நிறைய விஷயங்களை வந்து புரிய வைக்கக்கூடிய ஒரு கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தையும் உழைப்பையும் நம்பி ஒரு ஜெயிக்கிற ஒரு மனுஷனோட கதை தான் இந்த கதையை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மட்டும் வந்து என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, நாளைக்கு நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், அவங்க நல்லா இருக்காங்களேன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து அந்த இடத்துல நம்ம வந்து நம்ம கடவுள் நம்மளை இன்னைக்கு கஷ்டம் கொடுக்குறாரு, நாளைக்கு நம்மளை நல்லா வச்சுருவாருன்னு நம்ம நினைக்கவே கூடாது. கடவுள் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு, அதேமாதிரி நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை கொடுப்பாரு, அதை பயன்படுத்தி நம்ம தான் முன்னேறி போகணும். நம்ம உழைச்சாதான் நம்ம முன்னேற முடியும். அந்த மாதிரி தான் இவரும் வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி இருந்திருக்காரு. ரோட்டில் போகும்பொழுது ஒரு ஓட்டை காசு கிடச்சிருக்கு. ஆனால் வேலைக்கு போய் போக போவார், அப்படியே கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில் தான் இருந்திருக்காரு. வேலைக்கு போவார், ஃபேமிலியை பார்ப்பார். அப்புறம் இடையில ஒரு நாள் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது வேலைக்கு போகும்பொழுது அவருக்கு ஒரு ஓட்டை காசு வந்து கிடைக்கிது. அந்த காசை எடுத்தோன்னே அவர் நினைக்காரு, ஐயோ ஓட்டை காசு கிடைச்சா ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்து பாக்கெட்டில் போட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ரெகுலராக வேலைக்கு போக ஆரம்பித்தார். தினைக்கும் பாக்கெட்டை வந்து அந்த காசை வந்து தடவி தான் பார்ப்பார், கையில் எடுத்து பார்க்க மாட்டார். ஐயோ நம்ம காசு நம்மள்ட்ட இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு ரெகுலராக அந்த பாக்கெட்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காரு. கொஞ்சம் நாளானோன்னு ரொம்ப வந்து வசதியாகிடுறாரு. அப்போ அந்த காசை வந்து நீ மனைவிட்ட வந்து சொல்கிறாரு, அந்த காசை நீ பத்திரமா வைமா அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த மனைவி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து அவர் பணக்காரராக ஆனோன்னா அந்த காசை கொண்டு வாமா நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அந்த காசை கேட்காரு. வாங்கி கையில் பார்க்கும்போது அந்த காசில் வந்து ஓட்டை கிடையாது. அப்போ மனைவிட்ட கேட்காரு, ஏன் ஓட்டை இல்லை, எங்கே போச்சு, நான் இந்த காசு கையில் ஓட்டை காசு எல்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் தான் மனைவி சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து சட்டை வந்து துவைக்கும் பொழுது வந்து காசு வந்து காணா போயிடுச்சு, நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லி தான் நான் வேறு காசை எடுத்து நான் வச்சுருந்தேன் அப்படின்னா, நீ எவ்வளோ நாளாக வச்சுருந்தேன் அப்படின்னா, நீங்கள் எடுத்துகிட்டு வந்த மறுநாளே அந்த காசு தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் அவர் யோசிக்காரு. மறுநாளே அந்த காசை அவர் பார்த்துருந்தாருன்னா, கையில் எடுத்து அவர் பார்த்துருந்தாருன்னா அவருக்கு வந்து அதிர்ஷ்டங்கிற ஒரு இதே நம்பிக்கையே போயிடும். அவர் ஒவ்வொரு நாளும் உழைச்சாரு. அது இது இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஆர்வமாக உழைச்சி இன்னும் அவர் வந்து வசதியான ஒரு இடத்துக்கு போனார். நம்மளும் அந்த மாதிரி தான் அடுத்தவங்க வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு வந்து நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு எந்த சூழ்நிலை அமையுதோ அதை வந்து நம்ம பயன்படுத்தி முன்னேறி போனால் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம். எனக்கு படித்ததில் பிடிச்ச கதை. கண்டிப்பாக லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாளைக்கு ஒரு சூப்பரான கதையில் பார்க்கலாம். பாய்.